எந்த பேனர் வைக்கக்கூடாதுன்னு இருக்கு.
இது வந்து ஹைகோர்ட் High court order.
கூட்டம் போடலாம். Banner எங்க வைக்கக்கூடாது சார்?
ஹைகோர்ட் ஆர்டர்
பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் ஆவோ இல்லை ரோட்டு குறுக்கையோ
சிட்டியிலே பேனர் அலௌடு கிடையாது.
சார். பேனர் நாங்கள் கூட்டம் நடக்கிற பக்கத்துல தானே வைக்கிறோம், மேடைக்கு பக்கத்துல தானே வைக்கிறோம்
கூட்டம் நடக்கிறதுல சார் வைக்கிறோம். கூட்டம் தாண்டி அந்தாண்ட அவுட்டர்ல வச்சிடக்கூடாது
அதுதான் சொல்றேன், சிட்டில அலௌடு கிடையாது பேனரு.
சார். சிட்டி வைக்கிறதே இல்லையா?
ஆமா, அது இந்த ஆர்ப்பாட்ட பிளேஸ்ல வைக்கிறது கிடையாது.
திமுக வைக்கிறோம். நம்ம தான் சிஆர்ஜி போயிடுங்க சார்.
இது யாருன்னு டி ஒன், நான் டி ஒன் limit D one இன்ஸ்பெக்டருங்க.
நான் உங்களுக்கு ஒரு ஒரு பத்து பேனராக காட்டுறேன் நான். வாங்க, இல்லைன்னா சொல்லுங்க. நீங்க தானே சார் சொல்றீங்க சிட்டிலே அலௌட் இல்லைன்னு.
நான் டி ஒன் இன்ஸ்பெக்டருங்க.
சரி சார். டி டி ஒன் ரேஞ்சிலே இல்லையா சார் பேனர்?
இந்த ஆர்ப்பாட்ட பிளேஸ்ல இல்ல, நீங்க தேடி பாருங்க.
சார்.
யாரு வச்சாலும் நான் தூக்கி கொண்டு எஃப்ஐஆர்
கலைவாணர்கள்லாம் எவ்வளவு கலைவாணர் நடக்கிற நிகழ்ச்சி நடத்தும் போதெல்லாம் வரிசையா வச்சுக்கிறாங்க சார்.
கலைவாணர் அரங்கத்துக்கிட்ட வாங்க சார்.
நான் எஃப்ஐஆர் போறேன், காட்டுங்க, காட்டுங்க.
இதுவா சார் எங்க வேலை? நாங்க கூட்டம் நடத்த இருக்கு சார், இருக்கு.
அப்புறம் இல்லையா நீங்க கேக்குறீங்க, அப்புறம் இதுதான் எங்க வேலை.
இல்ல நீங்க நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
இல்ல, அதான் இல்லைன்னு தான் நான் சொல்றேன்.
எல்லாத்தையும் எங்களே காட்டினா இது வந்து கூட்டத்துக்கு பக்கத்துல போடுறோம் சார்.
அப்புறம் இருக்குன்றீங்க, இருக்கிறத காட்டுங்க. அப்புறம்
ஒன்றும் இல்லை, கூட்டத்துக்கு பக்கத்துல வைக்கிறோம். பப்ளிக் டிஸ்டர்பன்ஸோ
யாருக்குமே அலோடு கிடையாது. நீங்க ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டத்துல இந்த மாதிரி இருந்து சொல்லுங்க, உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
ஒரு ஆடியன்ஸ், இன்னொன்னு அண்ணனுக்கு.
சார் எல்லா ஆர்ப்பாட்டம் இருக்கு சார்.
கிடையாதுங்க.
சார் வள்ளுவர் கோட்டத்தில் சார், இது இந்த ரோடு இது புதுசு சார்.
சார், இந்த இடத்துல இல்ல சார், இந்த ஸ்பாட்ல சார் பேசுறாங்க.
இல்லை இந்த ரோடு சார், இதுதான் புதுசு.
சார்.
இதுக்கு முன்னாடி நாங்கள் வள்ளுவர் கோட்டை நடத்தும் சரி, சேப்பாக்கம் நடத்தும் சரி, ஆராய்ச்சி நடத்தும் சரி, எல்லா இடத்துலையும் எல்லாரும் பதாகை வைப்பாங்க.
சார் ஆறாவது அடியில்
நீங்க முந்நூறு பேனர் ஐநூறு பேனர் வச்ச காலம்லாம் அதெல்லாம் போயிருச்சு. இப்போ வந்து ஹைகோர்ட் ஆர்டரு,
முந்நூறு கற்றுக்கலாம் சார்.
நாங்கள் உள்ள வைக்க மாட்டோம் சார்.
புரிஞ்சுங்களா?
நாங்கள் அஞ்சு ஆறு தான் வைப்போம்
சொல்றேன், ஹைகோர்ட் ஆர்டரு, புரிஞ்சுங்களா? இதை வந்து கீழ்ப்படி, அதுதான் நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை, புரியுங்களா? உங்களுக்கு தெரியாதா?
நாங்கள் சட்டத்தை மாட்டிக்கிறோம் சார்.
சார். சார் கூட்டம் நடக்கிற ஸ்பாட்ல வைக்கலாம் சார். நீங்க வந்து செப்பரேட்டா ஒரு இடத்துல வைக்கக்கூடாது.
அலோடு கிடையாதுங்க. எங்கெங்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க?
கூட்டம் நடக்கிறதுல எப்படி சார் பேனர் கூட இல்லாமல் எப்படி சார் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் சொல்லுங்க?
அலோடு கிடையாது. ஹைகோர்ட் ஆர்டரு அலோடு கிடையாது.
அந்த மாதிரி ஆர்டரே கிடையாது சார். முதல்ல இப்போ பேனர்ஸ் வைக்கக்கூடாதுன்னா ஆர்டர் இருக்கு அவங்களுக்கு.
யார் அலோடு கிடையாது.
கூட்டம் நடத்துகிற இடத்துல வைக்கலாம் சார். நீங்க தான் சார்
யார் அது எங்க இருக்கு காட்டுங்க.
அதுக்கெல்லாம் ஆர்டர் கிடையாது சார்.
ஹைகோர்ட் ஆர்டர் காட்டுங்க.
இல்லைன்றது எங்க சார் வைக்கிறது? கூட்ட நடத்துல இடத்துல வைக்கக்கூடாது.
இல்லைன்னு காட்டுறேன் வாங்க.
அது வந்து விளம்பரப்படுத்துகிற இடத்துல வைக்கக்கூடாது சார். விளம்பரப்படுத்துறதுக்காக பேனர் வைக்கக்கூடாது. விளம்பரப்படுத்துறதுக்காக வைக்கல நாங்கள்.
அட்வொகேட்டுன்றீங்க, மாறி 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 பேசுறீங்க. இது எப்படி தெரிஞ்ச மாதிரி?
வேற எப்படி சார் இது? வேற எப்படி சார்
ஏன்னா பேனர் சிட்டிக்குள்ள வைக்கிறதுக்கு ஹைகோர்ட் ஆர்டர் அலோடு கொடுக்கல, அனுமதி கொடுக்கல.
இது? ஆர்ப்பாட்டத்துக்கு பக்கத்துல வைக்கிறோம் சார். எங்க நாங்க சேர் போடுற இடத்துல வைக்கிறோம். எங்க அந்த லிமிட்டுக்குள்ள வைக்கிறோம்.
ஃப்ளெக்ஸுக்கு ஃப்ளெக்ஸ் பேனருக்கு அலோடு கிடையாதுங்க. நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் சரி, போராட்டம் பண்ணாலும் சரி, மறியல் பண்ணாலும் எதுக்குமே அலோடு கிடையாது.
ஆர்ப்பாட்ட லிமிட்டுக்குள்ள வைக்கிறோம்.
விழா திருவிழா வச்சாலும் சரி, எதுக்குமே அலோடு கிடையாது.
கேஸ் அது வேணா ஒரு கேஸ் என்ன ஃபைல் பண்ணிக்கலாம். நாங்கள் வேணா அது மாதிரி கோர்ட்டில் வேணா பார்த்துக்கலாம் சார்.
கேஸ் ஃபைல் பண்ண வச்சு அலோவ் பண்ண மாட்டோம், அவ்வளோதான்.
அப்படி எப்படி சார் சொல்ல முடியும் நீங்க?
நாங்க வச்சதுக்கு அப்புறம் வந்து எடுத்தோம்னா கேஸை ஃபைல் பண்ணி ரிமூவ் பண்ண போறோம் வச்சிருந்தா.
மெயின் ரோட்ல இல்லையே, சைட்ல தானே வச்சிருக்கோம். இங்க பாருங்க சார், இது ஒண்ணும் மெயின் ரோட்ல வைக்கல நாங்க. வெள்ள இது சினிமாவுக்காண்டி வைக்கல. இது ஒரு போராட்டம், நாங்க ஓரமா தானே வச்சிருக்கோம். வள்ளுவர் கோட்டத்துல எவ்வளவு பேனர் வச்சிருந்தோம்.
இன்னொன்னு இது சார், இது எதுக்குமே டிஸ்டர்பன்ஸா இல்லை.
ஏன் இப்படி வந்து நீங்க பேசுறீங்க?
ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, ஒரு வண்டி போக முடியல, பொதுமக்கள் போற வழி கீழே விழுந்துற ஏதாவது இருந்தா பரவாயில்ல,
நாங்க ஓரமா தான் வச்சிருக்கோம் சார், யார் மேலயும் மண்ணு விழாது
என்ன சொல்லலாம்,
ஓரமா இருக்கு. அதை போய் நீங்க அது ஒரு இஷ்யூ ஆக்குறீங்க எதுக்கு?
இஷ்யூ ஆகுறது ஏன்னா வைக்கக்கூடாதுன்னு சொல்றேன், இது இஷ்யூ
ஆமா
சார். நீங்க வேணும்னு வந்து
ஆகுறேன்னு
சார், வண்டி ஓரமா தான் சார் இருக்கு.
வைக்காதீங்கன்னு சொன்னா என்ன சார் அர்த்தம்? என்ன எவ்வளவு பெரிய பதாகை, சின்னது தானே.
பேனரு உள்ளுக்குள்ள ஓரமா இருக்கு. அதுவும் கூட்டம் நடத்துற இடத்துல தான் இருக்கு. அது எதுக்கு இவ்வளவு இது பண்ணிட்டு?
நீங்க தான் இஷ்யூ ஆக்கிட்டு
சார், அங்கே அங்கே கூட்டம் நடக்கிறது இந்த ஸ்பாட் சார். அங்கேயே தான் சார் எடுத்து போவோம். நாங்கள் எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல வச்சு இடத்துல ஊந்துரும், மக்கள் போகிற வழியில கொடியெல்லாம் ஊந்து திமுக அதிமுகலாம் எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. அதெல்லாம் நாங்கள் எவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு சிஎஸ்ஆர் கூட கொடுக்கல. இது நீங்கள் வந்து கூட்டம் ஸ்பாட்டில் வந்து அப்ஜெக்ஷன்
அதாவது நீங்க அட்வொகேட்டுன்றீங்க, மேம்போக்குல வா வார்த்தை வந்த வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
கொஞ்சம் மட்டும் வாட்ச் பண்ண, கொஞ்சம் தூரமா இருந்து வாட்ச் பண்ண.
அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, புரியுதுங்களா?
மேம் போக்கலாம்.
தெளிவான, ஆமா, ஏதோ ஆதாரத்தோட ஏதோ பே பேச மாட்டேன்றீங்களே.
நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியல சார். இது இதுன்னு போட்டா சார் ஆதார்லாம் கொடுக்குறது உங்ககிட்ட தான் சொல்கிறோம்.
கோர்ட் ஆர்டர் இல்லை, கோர்ட் ஆர்டர் இல்லைன்றீங்க.
இதுக்கெல்லாமா சார் கோட்டா சார் என்னன்றுவாங்க ஒரு கூட்டத்துக்கு?
நீங்க தான் சொல்றீங்க கோர்ட் ஆர்டர் இல்லை, கோர்ட் ஆர்டர்.
பதாகை எல்லாருமே வைக்குது. நம்ம என்ன மெயின் ரோட்ல கொண்டு போய் பதாகை வைக்கிறோம்?
சென்னையில ஏரியாவில் வந்துட்டு போறாங்க.
ஆஹ் என்னென்னமோ ஆர்ப்பாட்டம்
வெள்ளம் சொசை வெள்ளை வைக்கிறாங்க.
அதாவது
எத்தனை பேனர்
பண்ணான்றாங்க.
இங்க கூட்டத்தை
ரோட மறைச்சு வச்சிட்டு
எவ்வளவு
வச்சுக்கின்னு நாங்க வைக்க
இருக்காங்க.
சீரழிகிறான்.
கூடாது.
அங்க வச்சாதான் தப்பு.
கூட்டம் நடத்துல வச்சுக்கலாம்.
அப்போ
ஆர்ப்பாட்டம் பண்ணி நாலு நாள் சொல்லியாச்சு, வச்சுட்டு இருந்தாங்க.
பேனர் வைக்க கூடாதுன்னா பொதுமக்களுக்கு இடையூறாவோ போக்குவரத்து இடையூறாவோ வைக்க கூடாது.
இதை வைக்காத அதை வைக்காதன்னா அப்புறம் இந்த இடத்துல வைக்காம எந்த இடத்துல வைப்பாங்க?
நான் கூட்டம் நடத்துல வைக்கிறேன்.
ஆஹ் இங்க ஓரமா தானே இருக்கு. இவங்களுக்கு உங்களுக்கு என்ன அதுல பிரச்சனை வந்துருச்சு அதை சொல்லுங்க.
என்னத்தை பேசுறது? எதனா பேனர் புடுங்கிறதுக்கு அப்புறம் அதை வச்சுட்டு அப்படியே அள்ளிட்டு போறதுக்கா பேசுறாங்க இங்க பேச.
அவசரப்படாதீங்கம்மா, அவசரப்படாதீங்க. நிகழ்ச்சி நடக்கணும், அவசரப்படாதீங்க. ஆர்டர் சொல்லிட்டாங்கன்றாங்க. அப்புறம் வந்து காலையிலேயே உங்க
சார் அது மெயின் ரோட்ல தான் சார் வைக்கலாம், கூட்டம்
மெயின் ரோட்ல கொண்டு போய்
காலையிலேயே
நடத்துறதுல வைக்கலாம் சார்.
வேணாம், மெயின் ரோட்ல பப்ளிக் பப்ளிக் ஏதாவது இஷ்யூ வர மாதிரி இருந்தா வைக்கிறீங்களா?
காலையிலேயே உங்க நிர்வாகிகள்கிட்ட வந்து சொல்லியாச்சு. ஐயா ஐயா நீங்க சொன்னீங்க. காலையிலேயே உங்க நிர்வாகிகள் ஐயா ஐயா நீங்க தான் சொன்னீங்க. அனுமதி நான் தான் வாங்கியிருக்கிறேன். எனக்கு இன்னைக்கு நேரத்தில் நாங்க கிட்டத்தட்ட பதினாலு வருஷமா நடத்தின்னு இருக்கிறோம்.
சார் அது கொஞ்சம் கொஞ்சம்
சொல்லுங்க சார்.